திருப்பதியில மரத்துல உட்காந்து இப்படிதான் சாப்பிடும். அப்படியே இருக்கு.
ஏன்னா தோலை எங்கன போடுறது?
பேங்க்ல போடு.
பேங்க்லயா?
கீழே போடுறா கேன.
அதே எடக்கு அதே மடக்கு.
சரி, எடக்குனா என்ன மடக்குனா என்ன?
ஆஹா, அதே சண்டாளம் தாயா. யோ, ஒளிஞ்சு விளையாடுறது போது வெளியே வாயா.
ஐயோ அம்மா,
அம்மாவா? யோ, என்னாச்சு?
என்ன ஆச்சா? ஒரு வாழைப்பழத்தோல ஒழுங்கா போட தெரியல உனக்கெல்லாம் கல்யாணம் ஆகி.
இதுக்கு அதுக்கு என்ன சம்பந்தம்? ஆ உண்டா ஏன்டா அந்த ரூட்லயே வர்றீங்க? போடா. ரொம்ப புண்படுத்துறாங்களே.
புண்பட்ட மனசுக்கு ஒரு புகை போட்டாத்துக்குனே இந்தாங்க.
ரொம்ப நன்றிப்பா, ரொம்ப நன்றி.
சுருட்டு பிடிக்கிற மூஞ்சி சிகரெட்டை பிடிக்குது பார்.
ஐயா, உன்னோட பெரிய அளப்பரியா போச்சுப்பா. ஆமா, நீ எங்க இருக்க? உசுரோட இருக்கியா இல்ல ஆவியா இருக்கியா?
ஆவியா இல்ல ஜூவியா இருக்க.
தூவியாவா?
ஜூவினா ஜூனியர் விகடன்டா முட்டாள்.
எங்க எங்க?
இங்க இங்க பாரு, ரைட்ல பாரு, லெப்ட்ல பாரு, அட மேல பாருடா டேய்.